ஜெய் வாசவி. ஸ்ரீ துலா காவேரி மகாத்மியத்தின் 18வது அத்தியாயம். பாம்பு தேவரூபம் பெற்றது. கிருஷ்ணநாமாவை உரைப்பவனும் கிருஷ்ணனின் அடியவனும் தர்மத்தை கைவிடாது என்றும் தர்மத்தின் பாதையிலேயே நடப்பவனும் அதன் வழியிலேயே ஆட்சி செய்து வருபவனுமான தர்மராஜன் இந்திரபிரஸ்தம் என்னும் திவ்ய நகரை ஆண்டு வரும் காலத்தில் ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடன் ஒரு பெரிய வனத்துக்கு சென்றான். வேட்டையாடி களைத்து பின் நீரருந்தி நிழலான இடம் ஒன்றை தேடி புறப்பட்ட சமயம் ஒரு பெரிய மலையை கண்டு அங்கு அமரலானான். அருகே சென்றதும் இருவரும் வியந்தனர். அது மலையல்ல, மலை போல படுத்து கிடந்த ஒரு பாம்பு. தர்மா, இத்தனை பெரிய உடலை கொண்ட அரவமும் உண்டோ என்று வினவினார். அதற்கு தர்ம மகாராஜா பதில் கூறும் முன்னே அந்த பாம்பு, நீங்கள் இருவரும் யார் என்று வினவியது. அது கேட்ட வாசுதேவர் ஆச்சரியத்துடன், நான் வாசுதேவன், இவர் யுதிஷ்டிரனான தர்மராஜர், நீ யார், ஏன் இப்படி கிடக்கின்றாய் என்று வினவினார். அது கேட்ட அந்த பாம்பு நீண்ட பெருமூச்சொன்று விட்டது. அதன் காரணமாக அருகில் இருந்த ஒரு மரம் வேரோடு கீழே சாய்ந்தது. நான் சந்திர அரசன், என் பெயர் நகுஷன் என்பது. நான் செய்த ஒரு தவறினால் அகஸ்திய முனிவர் என்னை பாம்பாகும்படி சபித்துச் சென்றார். இச்சாபம் எப்பொழுது நீங்கும் என்று கேட்டதற்கு அவர், நீ என்று வாசுதேவனை காண்பாயோ அன்று உன் சாபம் அவரால் நீங்கும் என்று உணர்த்தினார். அதனால் தான் வந்திருப்பவர் யார் என்று கேட்டேன். பின் பரந்தாமா, நீரே வாசுதேவன் என்றுரைத்தீர். எனவே என் சாபத்தை போக்க வல்லவர் நீர் ஒருவரே. தயவு செய்து என் சாபத்தை போக்கி எனக்கு நற்கதி தருவீராக என்று வேண்டியது. வாசுதேவரும், நீ துலா காவேரி ஸ்நானம் செய்வேயானால் உன் சாபம் ஒழியும். இது துலா மாதம் ஆகையால் நீ இன்றே சென்று காவிரியில் நீராடு. உன்னுடைய இந்த உருவம் மறைந்து பழைய ரூபத்திற்கு வருவாய் என்றுரைத்தார். அது கேட்ட பாம்பு, பிரபு, காவிரி எங்கே, நான் எங்கே? என்னால் காவிரி இருக்கும் இடத்திற்கு போக முடியுமா? எனக்கு அவ்வளவு வலிமை இல்லையே. என்னை ரட்சிப்பது உன் கடமை. நான் இந்த கனத்த உடலுடன் நகர்ந்து அங்கு செல்லும் முன் துலா மாதம் கழிந்து விடுமே என்று வருத்தத்துடன் கூறியது. நீயே கதி என்று தம் காலடியில் படுத்திருந்த அந்த பாம்பை கண்ட வாசுதேவன் சிரித்து கொண்டே தம் கால் பெருவிரலால் அதனை தூக்கி காவிரியில் சென்று விழுக என்றுரைத்து எறிந்தார். அப்பாம்பும் காவிரியில் சென்று விழுந்தவுடனேயே தன் சுயரூபம் பெற்று விஷ்ணுவையும் சிவனையும் வணங்கி தனக்கு விமோச்சனம் அளித்த கிருஷ்ண பகவானையும் வேண்டி சொர்க்கம் சென்றது. 18வது அத்தியாயம் முற்றிற்று.